வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். மணி எட்டாவிட்டு பாருங்க. சரியான மழை அடித்த மழையில் தண்ணி கட்டிருச்சு. இப்போ இந்த இடம்லாம் தண்ணி இருக்குது. எங்கள் வீட்டுக்காரவங்க தோண்டி விட போகிறாங்க. எங்கள் வீட்டுக்குள்ளேயெல்லாம் பாருங்கள் எப்படி தண்ணி கட்டி இருக்குன்னு. நல்ல மழைங்க. இங்கே பாருங்க,
மைனி வீட்டு வாசல்கிட்ட லைட் அடித்து தான் காமிக்கிறேன். செல் லைட்டு வச்சு தான் பார்த்துக்கோங்க. தண்ணி கட்டிருச்சு பாருங்க. ஐயோ குடம் மாட்டிக்கிட்டு
பேஞ்ச மழையில் எப்படி தண்ணி கட்டிட்டுன்னு பாருங்க. வாத்து பிள்ளைகள்லாம் தண்ணிக்குள்ளே தான் கிடக்குறாங்க.
கோழி கூடு
நல்லா பார்த்துக்கோங்க. அங்கே பாருங்க தண்ணியை, அந்த தண்ணிக்குள்ளே தான் கிடக்குறாங்க. என்ன செய்யன்னு நாளைக்கு தான் இவங்களுக்கு கூட்டை தூக்கி தனியாக வச்சு கொஞ்சம் மண்ணள்ளி போட்டு மேடாக்கணுங்க. ரொம்ப தண்ணி கட்டிருச்சு. அந்த தண்ணிக்குள்ளே தான் கிடக்குறாங்க பாருங்க விளாண்டுக்கிட்டு. இப்போ இந்த தண்ணியை தோண்டி விட்டு தண்ணி போனா தாங்க, இல்லாட்டா அந்த தண்ணி இப்படியே தான் கெட்டிக்கிறோம். இந்த மழையில இப்போ இன்னும் மழை வரும் போலங்க. பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு.
இங்கே பாருங்க, என் வீட்டுக்கிட்ட தான் தண்ணி கட்டிருச்சு. நிறையா தண்ணி இருந்துச்சு. இதை அள்ளி அள்ளி ஊற்றிருக்கேன் அந்த பக்கமாக. இங்கே பாருங்க, கே
இங்கே பாருங்க, இந்த இடம்ல கேனு நிறைஞ்சு தண்ணி போயிட்டுங்க. பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாக தண்ணி கட்டத்தான் செய்யும். இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் இப்படி தான் மழை வருஷம் வருஷம் இந்த மழைக்கு இப்படி தான் இரு இருந்து இங்கே தான் இருப்பாங்க. இப்படி தான் இருக்கும் மழை தண்ணி. நம்ம தான் எச்சரிக்கையாக இருந்துக்கிறணும் கொஞ்சம். இங்கே பாருங்க எப்படி நனைஞ்சிட்டுன்னு மழை தண்ணி கட்டி.
இந்த பாருங்க, பந்த ஊற்றுனா ஊறிட்டு
லைட்டு வெளிச்சம் இல்லாட்டா நம்மளுக்கு இருட்டாக தாங்க தெரியும். நிலா வெளிச்சம் மட்டும்தான் வெளிச்சமாக தெரியும். நிலா கூட இல்லை, வேற இருட்டு மேகமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, கேனு நிறைஞ்சு மழை பேஞ்சதுல மழை தண்ணி பிடிச்சி வச்சிருக்கான் என் தம்பி. அதை தான் இப்போ ஒவ்வொன்றா தூக்க போகிறோம். இப்போ அந்த குடத்தை தூக்கி வச்சுட்டு இப்போ ரெண்டு பேரும் தோண்டி விடுறாங்க தம்பியும் வீட்டுக்காரங்களும். அதை பார்ப்போம் வாங்க.
தண்ணி இதுலனா கெட்டி கிடந்துச்சு மணி. அவ்வளவு தண்ணி இந்தா இது ஃபுல்லாக இல்லை, சரியான தண்ணி கிடந்துச்சு.
பத்திருச்சு.
வெட்டி இருந்தா கடற்கரைக்கு நேரம் வெட்டி விட்டுருக்குல்ல. பாருங்க எவ்வளோ மழை கட்டிடோ தவளைனா வருதுங்க. எவ்வளோ தண்ணி கட்டிருச்சுன்னு பார்த்தீங்களா? தவளை சவுண்டை பாருங்க. மழை பேஞ்சிருந்து தவளைக்கு வந்து சவுண்டு இன்னும் மழை வரணும் போல், அதுதான் கத்திக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ சவுண்டு சவுண்டு கத்துதுன்னு பாருங்க. சத்தமாக கேட்குதா?
இப்போ பாருங்க, மழை பெஞ்சதுல மழை தண்ணி கட்டி கிடக்குது. இப்போ இந்த மண்ணை அள்ளி அள்ளி தர தர வாசல்கிட்ட தண்ணி கட்டி கிடக்கு. அதில் போடுறதுக்காண்டி இப்போ மண்ணை அள்ளி தந்துட்டு வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ கொஞ்சம் மழை வெறிச்சிருக்கு. வெறிச்சனால இப்போ வெட்டி விட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படியே தூ தூறல் வந்துக்கிட்டு இருக்குது.
கொத்தி எடுக்கிறது மேல்தான் கொத்தினாதான் வரும், இழுத்தீங்கன்னா வருமா?
இங்கே பாருங்க, நேற்று நைட்ல இருந்து பேஞ்ச மழை இன்னைக்கு நைட் ஆயிடுச்சு. எவ்வளோ தண்ணியே இல்லாமல் இருந்தது, ஆறாவே மாறிடுச்சுங்க.
நான் பாருங்க, இப்ப கொஞ்ச நேரம் வெளிச்சிச்சு, மறுபடியும் காற்றும் மழையும் சுழட்டிக்கிட்டு வரப்போகுதுங்க. இங்க பாருங்க, மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. பாருங்க, கடல் மாதிரி ஆகிருச்சு. எதுவும் மழை பேஞ்சது நேற்று நைட்ல இருந்து விடாம பேஞ்சிக்கிட்டு இருக்குங்க, அடமழை மாதிரி. இதே மாதிரி தொடர்ந்து இன்னும் ரெண்டு நாளைக்கு பேஞ்சிச்சுன்னா அந்த இடமே தண்ணியில தான் முழுகும் போல. பாருங்க, மறுமழை வருது.
ஃபுல்லாக தண்ணி கட்டிருச்சு.
பாருங்க, ரோட்ல உள்ள லைட்டு, அங்க உள்ள சோலருக்கு பக்கத்துல உள்ள லைட்டு, இதுக்கு தாங்க வெளிச்சம் தெரியும். மற்றபடி ஃபுல்லா இருட்டா தான் இருக்கும். மழை வருது வா.
மழை வருது, செல்லை காப்பாற்றணும். குடம் நான் பிடிக்கலை, அப்படியே ஓடிடுவோம். மறு மழை காற்று மாறி மாறி சுழண்டு சுழண்டு அடிச்சுக்கிட்டு இருக்குது, பேஞ்சிக்கிட்டு. வீட்டுக்கு ஓடிடுவோம் திடு திடுன்னு. பாருங்க, தோண்டி தோண்டி வெட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல.
அப்படியே ஓடி வந்துடும்.
நைட்ல எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நாங்க தண்ணி கட்டி கிடக்கையும் தோண்டி விட்டுருப்போம். இப்ப மறுபடியும் மழை பெஞ்சு தண்ணி கட்டிட்டு பாருங்க. இப்ப இந்த மழை தண்ணியெல்லாம் நம்ம ட்ரம்முல ஊத்தி வைக்கிறதுக்காண்டி இப்ப போய் மழை தண்ணியை எடுத்துட்டு வரணுங்க. பாருங்க, எப்படி தண்ணி கட்டிட்டு பாருங்க, மழையை அடிச்சு ஊத்திட்டு இருக்குங்க. பாருங்க, குடம் குடமா நிறையுது தண்ணியெல்லாம்.
இதில் தான் வாய்க்கால் மாதிரி வெட்டி விட்டோம், அதுலேருந்து ஓடுறதுக்கு.
சரியான மழை. இங்கே பாருங்க, தண்ணி கட்டிருச்சு. அந்த எங்கள் அண்ணன் வீட்டுக்கிட்டனா தண்ணி கட்டிட்டு
பாருங்க, என் குழந்தை வீட்டில் அந்த ஓஸ் வழியே தண்ணி போய்கிட்டு இருந்துச்சு. மறுபடியும் கேனை தூக்கி நான் வச்சிருக்கிறேன். இப்போ கேன்லேயே தண்ணி போய்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி நிறைஞ்சிதுன்னு நான் குடத்தை தூக்கி தூக்கி ஊத்துறேன்.
நைட்டு பேஞ்ச தண்ணியெல்லாம் வெட்டி விட்டு ஓடுனுச்சு. இங்கே பாருங்க, மறுபடியும் தண்ணி எல்லாம் கிடக்குது. எவ்வளோ தண்ணி கட்டியிருக்குன்னு பாருங்க. பாருங்க, வீடே வீடு ஃபுல்லாகவே சுற்றி வேற அவனுக்கு தண்ணி நிறைஞ்சிருச்சு. ஐடியாவை பாருங்க, எப்படி ஐடியா பண்ணியிருக்கிறாப்புல. வீட்டு ஃபுல்லாக இருந்தால் தண்ணி எல்லா பக்கமே கெட்டிருச்சுங்க சுற்றி வேற. எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருக்குது, சளியும் இருமல் இருக்குது. அதனால தான் நான் மழையில் நனைய மாட்டேங்கிறேன். பார்த்தீங்களா, நடக்கிற பாதையிலேயே தண்ணி எவ்வளோ ஃபுல்லாக கட்டிருச்சுன்னு.
இப்போ பாருங்க, நாங்கள் நல்ல தண்ணிக்கு அந்த கடலுக்குள்ளே இறங்கி இறங்கி போகிறதுனால நாங்கள் இப்போ நல்ல தண்ணியை சேமித்து வச்சுக்கிறதுக்காண்டி மழை பெய்கிற டயத்தில் இப்போ ஒரு வேட்டியை கெட்டி நாங்கள் அதிலேருந்து குடி தண்ணி எடுக்க போகிறோம். இந்த குடி தண்ணியை பிடிச்சாலும் நம்ம சுட வச்சு பிடிச்சிக்கிறோன்னு.
ஏன்டா வெள்ளை வேட்டியை கட்டி தான் நாங்கள் மழை தண்ணி பிடிப்போம். ஏன்டா இடி மின்னல் உழுவுறனால மின்னல் பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கிறதுனால நாங்கள் மஞ்சள் வேட்டியை கட்டி இருக்கிறோம் மழை தண்ணி பிடிக்க. இப்போ மழை பேஞ்சிச்சுன்னா இதில் தண்ணி வடிங்க. இதில் ஒரு நல்ல ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம மழை தண்ணியை குடத்தை நல்லா கழுவிட்டு அதில் பிடிச்சி வச்சுக்கிருவோங்க. பிடிச்சி வச்சாலும் தண்ணியை வெந்நீரை குடிக்கிறதுக்காண்டி நம்ம சுட வச்சே குடிச்சுக்கிருவோம். மழை டயத்தில் ஏன்டா இருமல் சளி அதிகமாக வர்றதுனால நம்ம சுட வச்சு தான் தண்ணியிலேயே கொடுக்கணும். அப்போ தான் தண்ணியில் கிருமி இதுக வராதுங்க, நம்மளுக்கு நோயும் இருக்காது, நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ தண்ணியை எடுத்து எடுத்து ஊற்றுவோங்க. நிறைஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு தம்பி வீட்டில். நான் ஒவ்வொரு குடமாக அள்ளிட்டு அள்ளிட்டு வந்து போதால தம்பி
எங்கள் வாத்தம்மாயிலுக்கு பாருங்க, அவங்களுக்கு நான் ஜாலி தண்ணி கட்டுனது அவங்களுக்கு தான் கொண்டாட்டமாக இருக்குது.
தோண்டி விடுறேன்.
அவங்க தண்ணி கட்டிருச்சாந்தா பாருங்க, சேட்டை பிடிச்சதுங்க. பூச்சியில் பிடிச்சி தின்றுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. மதினி எல்லாரும் சேர்ந்து வாய்க்கால் வெட்டி விட்டோம்ல, அது தண்ணி ஓட ஓட மூந்துருச்சு. இப்போ மறுபடியும் வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
அப்பதான் கட கடன்னு போகும். இப்படி வலிச்சு விட்டீங்கன்னா மண்ணு போய் அடைச்சிருக்கணும். பாருங்க, இப்ப தோண்டி விடுறோம். தோண்டி விட போய் தான் அந்த தண்ணி கெட்ட கெட்ட ஓடி வருது. இங்க பாருங்க, நைட்ல இருந்து பேஞ்ச மழையில கெட்டுன தண்ணி தான் இப்ப பாருங்க கடல் மாதிரியே ஆவிருச்சு. இப்ப நான் இறங்கி அந்த தண்ணியில கோயிலுக்கு போய் மாலை போட்டுட்டு வந்திருக்கிறோம். வரையில இறங்கி வரேன், இவ்வளவுத்துக்கு இருக்குதுங்க இந்த இடத்துக்கிட்ட.
இழைச்சிட்டு
பாருங்க, இந்த ஊரே கடல் மாதிரி ஆவிருச்சு. மழை இப்படியே தொடர்ந்து பேஞ்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த இடம் ஃபுல்லா நிறைஞ்சிரும். அங்க பாருங்க, இறங்கி தண்ணியில போறதே தெரியும் மக்கள் எப்படி போறாங்கன்னு. எவ்வளவுக்கு தண்ணி இருக்குன்னு பாருங்க. தோண்டி விடுங்க, கட கடன் வருதா? அங்கிட்டு முள்ள போட்டுறாத, அதை வெட்டி விடணும். நிறைய சாப்பா போட்டுக்கோ.
இந்த லாஸ்ட்ல இருந்து பாருங்க, அந்த லாஸ்ட் வர இல்ல.
இன்னைக்கு திருக்கார்த்திகை திருநாளுங்க. இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு பாருங்க, கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. எங்க ஊர்ல நல்ல மழைங்க, சரியான மழை. உங்க ஊர்ல மழைகள் எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க. ஏழு பெரிய ஆளுகள்லாம் கொஞ்சம் கவனமா பத்திரமா இருந்துக்கோங்க. நாங்களும் பத்திரமா இருக்கிறோம். இந்த பாருங்க, ம மழத்தை பேஞ்சு சரியான தண்ணி கட்டிருச்சு. இதை நாங்கள் வெட்டி விடையும் இங்க பாருங்க எப்படி ஆறு மாதம் ஓடுது.
பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்க, அந்த மழையில நின்று தான் நாங்கள் வெட்டி விட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வீடு ஃபுல்லாக தண்ணி ஆகிருச்சுங்க. அதனால தான் நாங்கள் தோண்டி விட்டுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, கட கடன்னு ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் மக்கள் ஃபுல்லாக வெளியில வர்றதே இல்லை. ஏன்டா நேத்துல இருந்து பேஞ்ச மழை விடாம பேஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. கொஞ்ச நேரம் வெயில் முகம் அடிச்சு கொஞ்சம் வெறிச்சு இருந்துச்சுங்க. அதுல இருந்து தொடர்ந்தது தான். எங்கேயுமே போக முடியல. ஒரு காய்கறி வாங்கையா எங்கேயுமே மழை ஊத்திக்கிட்டு தான் இருக்கு. பாருங்க, இன்னும் மழை வெறிச்ச மாதிரியே தெரியல. மழை பேஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ கேனுக்கு நான் தம்பி வீட்டில இருந்து குழாயில இருந்து தண்ணி பிடிச்சி மழை தண்ணியை பிடிச்சி பிடிச்சி கொண்டு வந்து ஊற்றுறேன். இதே மாதிரி நீங்களும் மழை தண்ணி சேகரிக்கணும்னா சேகரிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். எல்லாத்துக்கும் நான் அம்மாவை இருக்கன்குடி மாரியம்மனை வேண்டிக்கிறேன். நல்லபடியாக சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு விளக்கு போடுறது வரைக்கும் கொஞ்சம் மழை வெறிச்சு இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. எல்லாரும் வேண்டியதை கண்டிப்பாக அந்த ஆத்தா நிறைவேற்றுவா. யாருமே கவலைப்படாதீங்க. ஆனால் மழைக்கு வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நல்லா பந்துசாக இருங்க. நல்லா மழை தண்ணி இல்லாத இடம் பார்த்து உயர போய் இருந்துருங்க. ஏன்டா நான் டிவியில் செய்தியில் நியூஸ்ல எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறையா இடத்துல தண்ணி கட்டி சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப திண்டாட்டமாக மக்கள் படுறாங்க. ஆனால் மழை பேஞ்சாலும் ஒரு அளவோடு பெய்யணும். ரொம்ப பேஞ்சு மக்களுகளுக்கு சேதத்தை கொடுத்துட்டு ரொம்ப எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் அந்த ஆத்தாள்கிட்ட வேண்டிக்கிறேன், உங்களுக்கு எதுவுமே வராது.